அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபாய்ஸா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஆஸ்க் ஜான்சி ப்ராடக்டோட review பார்க்க போகிறோம். கடந்த வாரம் வந்து அவங்க ப்ராடக்ட் வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு இருக்கேன். ஸோ அதுக்காக ஒரு வாரம் நான் டைம் எடுத்துகிட்டு எல்லா ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸோ அதோட ரிவ்யூவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலில் முத முதல்ல பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ்.
ஆஸ்க் ஜான்சி அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு சுமஜலா கிட்டத்தட்ட 8லேருந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பிளாக் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த டைமில் தான் நாங்களும் அவங்களும் ஃப்ரெண்டானது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோனில் பேசிப்போம், ஜி டாக் அந்த மாதிரி யாஹூ மெசேஞ்சர், இப்படி தான் எங்களுடைய நட்பை தொடர்ந்துக்கிட்டு இருந்தது. இந்த நட்பு தொடர்ந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் ரெண்டே ரெண்டு முறை தான் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இனி அடிக்கடி மீட் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் நாங்கள் முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதுவும் நிறைவேறும். அவங்களோட ப்ராடக்ட் எனக்கு லாஸ்ட் வீக்கு கிஃப்டாக கிடச்சிச்சு. ஸோ அவங்க வெப்சைட்டில் பார்த்தாலும் சரி, நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கனாலும் சரி, எக்கச்சக்கமான டிப்ஸ் அவங்க சொல்லுவாங்க. எல்லா டிப்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவங்க ப்ராடக்ட்டும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது பாத்திரம் கழுவக்கூடியது. ஸோ அதில் வந்து 5 ட்ராப்ஸ் விட்டாலே போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் எண்ணிக்கையில் 5 ட்ராப்ஸ் தான் விட்டேன். ஸோ அந்த பாத்திரங்கள் எல்லாமே ஒரே ஒரு வாட்டி தான் நான் வாஷ் பண்ண, அதாவது டிப் பண்ணிவிட்டு கழுவுன நல்ல நுர வருது. அந்த க்ரீஸ் எண்ணெய் கரை எல்லாமே போயிடுது அதில். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போது இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கு. வாசனையும் நல்லாயிருக்கு.
ஸோ பாத்திரம்.
கழுவும் போது நிறைய ஸ்மெல் வந்தாலும் நல்லா இருக்காது. ஆனால் அதே மாதிரி மைல்டாக இருக்குது. கைக்கும் எந்த ஒரு அலர்ஜியும் எனக்கு தெரியல. நானே தான் வாஷ் பண்ணி பார்த்தேன் இன்றைக்கி. ஸோ அந்த ப்ராடக்ட் நல்ல நுர வருது. அதே மாதிரி எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடுது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. அழுத்தம் ரொம்ப கொடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த ஜெல்லு வந்து பாருங்கள், நான் ஒரே வாட்டி தான் டிப் பண்ணேன். அந்த சிங்கில் கிடக்கக்கூடிய எல்லா பொருளையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நல்ல ஷைனிங்காக இருக்குது. கிளாஸ் பொருட்களும் சரி, கண்ணாடி பீங்கான் பொருட்களும் சரி, பிளாஸ்டிக் பொருட்களும் இதில் நல்லா போகுது. இது ட்ரை ஆனதுக்கு அப்புறம் கூட எனக்கு வந்து ரொம்ப இதில் அழுத்தமும் கொடுக்கல. ரொம்பலாம் தேய்ச்சி இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ கொஞ்சமாக நம்ம ட்ராப்ஸ் விட்டுட்டு மீதியை தண்ணியை விட்டு நம்ம அலசி எடுத்துட்டாலே போதும். ரொம்ப நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து நீங்கள் இந்த ப்ராடக்ட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஆஸ்க் ஜான்சியோட வெப்சைட்க்கு போயிடுங்க. ஸோ அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அந்த பாத்திரம்லாம் அலசி வச்சாச்சு. அப்புறம் சிங்க்கு அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஏன்னா இவங்க ப்ராடக்டை யூஸ் பண்ணோம்னே நான் வந்து ஒரு 2-3 நாளாக எதுவுமே நான் க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் எனக்கு டர்ட்டியாக இருக்குது. Multi purpose cleaner.
ஸோ இதுவும் ஈஸியாக இருக்குது, ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்குது. மல்டி பர்பஸ் இதில் வந்து எல்லாமே யூஸ் பண்ணலாம் அப்படின்றத போட்டிருக்காங்க. ஸோ நான் இதை பைப்பெல்லாம் க்ளீன் பண்ணேன். சிங்க்குக்கு வந்து இது யூஸ் பண்ணலாமான்றது எனக்கு சரியாக தெரியல. இது கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுச்சு என்னோடய சிங்கை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பைப் நல்லா ஷைனிங்காக இருக்குது. மற்ற எல்லா இடமுமே நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மல்டிபர்பஸ் க்ளீனருக்கு உள்ள ஸ்மெல் லைட்டாக மைல்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் க்ளீன் பண்ணும்போது இதில் கையில் எந்த ஒரு அலர்ஜியுமே தெரியல. ஸோ நான் இதில் க்ளவுஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமலே நான் இதை மல்டிபர்பஸ் க்ளீனர் வந்து நான் யூஸ் பண்ணேன், நல்லாயிருக்கு. பாருங்கள் இந்த பைப்போட இது. அதுக்கப்புறம் திரும்ப தொடச்சி எடுத்துட்டேன். ஏன்னா அந்த ஈரத்தோடு நான் வைக்க மாட்டேன் எப்போதுமே. ஸோ ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நம்மளும் தொடச்சிட்டா அந்த இடம் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. மல்டி பர்பஸ் க்ளீனர் வச்சு வேறு என்னென்னலாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாம், அப்புறம் அடுப்படியை, அப்புறம் காரை கூட க்ளீன் பண்ணலாம், மிரர் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எல்லாத்தையுமே நான் எடுக்கலை, ஆனால் ஓரளவு எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணேன். இப்போ பாருங்கள், அடுப்பையும் வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணாமல் விட்டுருக்கேன். எந்த அளவுக்கு அந்த க்ரீஸ் அதிகமாக இருக்குது, எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் நேரம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக லைட்டாக ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலே போதும், எவ்வளோ நுரை வருதுன்னு பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம நுரைக்கு மட்டும் நான் சொல்லலை, இதோட எண்ணெய் பிசுக்கு க்ரீஸ் எல்லாமே போயிடுது. ஸோ அடுப்படியை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு, டைல்ஸை க்ளீன் பண்ணுறது, அதுக்கெல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ப்ராடக்ட். மல்டி பர்பஸ் க்ளீனர் நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. கண்ணாடியில் நான் க்ளீன் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லாயிருக்கு. அதுமாரி டைனிங் டேபிளில் மேலே உள்ளது. அப்புறம் நம்ம டீப்பாயில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். ஸோ இது வந்து ஹைஜீனிக்காகவும் இருக்குது. ஸோ கையில் யூஸ் பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து ஆன்லைனில் வாங்கலாம். AskJhansi.com போய் பார்த்தீங்கன்னா நேரடியாக அவங்க வந்து என்னென்ன ப்ராடக்ட் சேல் பண்ணுறாங்க வித் ரேட்டோட டேரெக்டாகவே வந்து உங்களுக்கு வீட்டில் டோர் டெலிவரி பண்ணிவிட்டு பணம் வந்து அவங்கக்கிட்டேயே நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ளோர் கிளீனர். தரையை சுத்தம் பண்ணுறதுக்கு இப்போ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து அடிக்கடி நம்ம சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறது நல்லது. ஸோ பேக் சைடில் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த சில இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணோம்னா அந்த வடுவு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த கோடு கோடாக அந்த நுரை, சோப்பு நுரை அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் இதில் தெரியல. ஜஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எப்போதும் க்ளீன் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டியும் நான் தண்ணியில் எப்போதுமே லைட்டாக அதை க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். ஸோ அது வந்து நம்ம தரையில் உள்ள பிசுக்கெல்லாம் கூட இல்லை, அது ரொம்ப நீட்டாக இருக்குது.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது பாத்ரூம் க்ளீனர். பார்த்திங்கன்னா பாத்ரூம் தரையும் நான் ஒரு வாரம் க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன் நான். ஸோ ஏன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கும் போது கொஞ்சமாவது டர்ட் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரி தான் பாத்ரூம் க்ளீனர் இருக்குது. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க ஃபாலோ பண்ணி போட்டிருக்காங்க பின்னாடி. அதுபடி தண்ணியை நான் எடுத்துகிட்டு இதில் ஊற்றிருக்கேன். ஸோ இதில் எனக்கு ஒன்று சுகைனாக்கா நீங்கள் தான் கொஞ்சம் பார்க்கணும். இதில் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ஒவ்வொரு முறையும் இந்த மூடியை திறக்கும்போது நான் கஷ்டப்படுறேன். ஸோ அந்த மேலே உள்ள அந்த இதை ரிமூவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் சொன்ன அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணிக்கு நுரை நல்லா வருது. இதுக்கும் வந்து நான் க்ளவுஸ் யூஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பாத்ரூமோ டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு கையில் க்ளவுஸ் போட்டுங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் நான் ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற மாதிரி இருக்குது இது. ஸோ நுரையும் நல்லா வருது. க்ளீன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நீங்களே உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸு எந்த அளவுக்கு அது க்ளீனாக இருக்குது அப்படின்றது. ஸோ ரொம்ப கரை அழுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிட்டு திரும்ப நல்லா வாஷ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ ஃப்ளோர் க்ளீனரும் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. அவங்க யூடியூப் சேனல்லையும் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது ஃபேப்ரிக் வாஷ். அது அப்பா செம்ம வாசனை, அவங்க சொன்ன மாதிரியே நல்ல வாசனையாக இருக்குது. ஸோ அதை நான் வாஷ் பண்ண துணியை காய போடும்போதே வீடு ஃபுல்லாகவே மணக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அதோட ஸ்மெல்லு. ஸோ இதை நான் வாஷிங் மிஷினில் உள்ளது தான். இவங்க நீங்கள் வாஷிங் மிஷின் இல்லாமல் கையில் வாஷ் பண்ணுறதுக்கும் பவுடர் வச்சுருக்காங்க. ஸோ அதை நான் யூஸ் பண்ணலை. இது வந்து கம்ஃபர்ட் மாதிரி நல்லா ஸ்மெல் வர்றதுக்காக யூஸ் பண்ணுறது எக்ஸ்ட்ராவாக. ஆனால் நீங்கள் அந்த வாஷ் மட்டுமே போட்டாலே போதும். நம்ம லிக்விடு ஃபேப்ரிக் கழுவக்கூடிய அந்த லிக்விடு ஒன்றே வந்து நல்ல வாசனையாக இருக்குது. ஸோ ஒரு வாளி ஃபுல்லாக துணியை அழுக்கு துணி போட்டிருந்தேன், அழுக்கும் நல்லா போயிருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது இது. ஸோ இந்த ஃபேப்ரிக் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு துணியை நம்ம வெளியில் காய போட்டிருந்தோம்னா அது வீட்டுக்குள்ளே வரைக்கும் அவ்வளோ வாசனை. அதுக்கப்புறம் மடித்து வைக்கும்போது கூட அந்த வாசனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது. வாஷ் பண்ணுறதுக்கும் நுரையும் வந்து உங்களுக்கு நல்லா வருது. ஸோ அந்த ப்ராடக்ட் நல்லாயிருக்கு. அடுத்ததாக நான் பார்த்துட்ருக்கிறது டாய்லெட் க்ளீனர். எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து அவங்க ஹெல்த் ஜெர்ம்ஸு அப்புறம் அதில் உள்ள கரைகள் எல்லாமே நீக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி நான் இதை இப்போ போடுறேன்.
மெயினாக டாய்லெட் லிக்விட் அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பாத்ரூமுக்கு கையில் க்ளவுஸ் போட்டுங்க. கையில் நமைச்சல் வரும், அதனால் கையில் க்ளவுஸ் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்க. இது வந்து ஜெல்லு மாதிரி இருக்குது எனக்கு. சாதாரணமாக ஹேர்பிக்கோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னா அது வந்து லிக்விட் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ஜெல்லு மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை அடித்து விட்டேன். அங்கங்கே ஜெல் இருந்த மாதிரி இருக்குது. ஸோ திரும்பவும் வாஷ் பண்ணால் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆஸ்க் ஜான்சி ப்ராடக்டை நீங்களும் வாங்கி வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். ரிவ்யூவும் நீங்களும் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.